ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டுல என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகம் ராசி அன்பர்கள் சந்திக்க போறாங்க, மேலும் நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையும் தான் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இது போல் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடம் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் கடகம் ராசியானது காணப்படுதுங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ராசி மண்டலத்தில் நான்காவதாக இருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்கள் எப்போதுமே பார்ப்பதற்கு துடிப்பானவர்களாக இருப்பாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களை நம்பி யாராவது ஒருத்தர் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் வந்து கைவிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ரொம்பவே அற்புதமான குணாதிசயங்களை பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்துல வந்து பிறந்திருக்குங்க. அதாவது எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வல்லமை இந்த காலகட்டங்களில் கடகம் ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு வந்து உருவாக போகுது. அதாவது கரரா பேசி எல்லா காரியத்தையுமே வந்து சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறமையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்களை காலை பிடிக்கிறதும் கையை பிடிக்கிறதுமா இருந்த நண்பர்களை எல்லாத்தையும் இப்போ நீங்கள் தூக்கி தள்ள போகிறீங்க. ஸோ ஒருவரை ஒருவர் இப்போ தான் அடையாளமே நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொல்லணும். வீணாக ஆடம்பர செலவுகளை எல்லாம் செய்துட்டு இருந்த நீங்கள் இனி வரக்கூடிய ஆண்டில் கண்டிப்பாக உங்களுடைய ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைப்பீங்க. அதாவது சேமிக்கக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய வருவாயை நீங்கள் உங்களுடைய சேமிப்பில் வந்து செய்வீங்க. சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்காலத்துக்கு தேவையான ஒன்று. அதனால் அதை பற்றிய ஒரு நாலேஜே வந்து உங்களுக்கு இப்போ தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நேயர்களாக இருக்கீங்களா நீங்கள்? இந்த ஆண்டில் உங்களுடைய அடிப்படை வசதிகளை எல்லாம் நீங்கள் வந்து பெருக்கிக்க முடியும். பழுதான சாதனங்களை எல்லாம் மாற்றி அமைத்து புதுசாக நீங்கள் வாங்குவீங்க. மேலும் இந்த ஆண்டில் புதுசாக ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கைகளும் உங்களுக்கு வந்து ஏற்பட இருக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய பாசம் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் வந்து அதிகமாகும். மனைவி வழி உறவினர்களால் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் ஏற்படுங்க. குறிப்பாக பிள்ளைகளால் மிகப்பெரிய பெருமையை வந்து அடைய போறீங்க. அதே போல் கடகம் ராசி என்பவர்களுடைய நண்பர்களின் ஒத்துழைப்பு இந்த ஆண்டில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெடு நாட்களாக திட்டமிட்டு கொண்டிருந்த ஒரு சில காரியங்கள் எல்லாமே இன்னும் இன்னும் முடிவடையாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் எது போல இருக்கிறது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் முடிச்சுப்பீங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு ஆண்டாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா பல நாளாக பட்ட கஷ்டத்துக்கு இப்போதாங்க உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்குன்னு சொல்லணும். அதே போல் இந்த ஆண்டில் உங்களுக்கு செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறந்திருக்கிறதுனால கண்டிப்பாக கடகம் ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இனி வரக்கூடிய அனைத்துமே வந்து வெற்றி தாங்க. இனி வெற்றி பாதையில் மட்டும்தான் நீங்கள் பயணிக்க போகிறீங்க. இழப்புகள், ஏமாற்றங்கள் இது போன்ற விஷயங்கள்ல இருந்து எல்லாமே நீங்கள் விலக போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்குமே ரொம்பவே மன கலக்கத்தோட மன கவலையோடு நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. சோர்ந்து கிடந்த உங்களுக்கு இனிதாங்க ஒரு சுறுசுறுப்பானது கிடைக்க போகுது. ஆட்டோமேட்டிக்காக ரொம்பவே ஆக்டிவ் ஆகிடுவீங்க. எதிர்பார்த்த பணமும் கைக்கு வரும். அரைகுறையாக நின்று போன வேலைகளை கூட இப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து முடிக்க முடியும். சொல்லப்போனால் இந்த புத்தாண்டு கடகம் ராசி அன்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்த வகையில் தான் இருக்க போகுது. மாற்றங்கள் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்குதுங்க. மேலும் இந்த புத்தாண்டில் சனி பகவான் எட்டில் நிற்கிறாரு. எட்டில் நின்று அஷ்டமத்து சனியாக நிகழக்கூடிய நிலையில் வீணாக உங்களுக்கு கோபம், மனக்கவலை இதெல்லாம் வந்து ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏமாந்து போன தொகையை கூட நீங்கள் நினைத்து வருத்தப்படுவீங்க. அதே போல் ஏமாற்றிய நபர்களை நினைத்தும் நீங்கள் வந்து கோபப்படுவீங்க. எப்போதுமே எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே கூட அதுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு நம்பிக்கையான ஆட்கள் தேவை. தேவையில்லாமல் நீங்கள் மற்றவர்களை நம்பி பெரிய முடிவுகளை எல்லாம் ஒப்படைக்காதீங்க. அவங்கக்கிட்ட வந்து கொடுக்கறதுனால எந்த ஒரு பயனுமே உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த நாட்களில் குடும்பத்தோடு நீங்கள் வெளியூருக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய உடைமைகள், ஆபரணங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிக்கிட்டு அப்புறமா தான் நீங்கள் வெளியிலே போகணும். ஏன்னா எல்லாமே வந்து களவு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த நாட்களில் சமையல் அறையில் கேஸ் இணைப்பை கூட நீங்கள் சரியாக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா அதுதான் ரொம்பவே நல்லதும் கூட. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம கவனக்குறைவால் இருக்கிறதுனால தான் பல பிரச்சனைகளை வந்து பார்க்குறோம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் உங்களுடைய குடும்பத்தினுடைய ரகசியமான விஷயங்களை எல்லாம் வெளிநபர்கள்ட்ட வந்து சொல்லாதீங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் சொல்லி ஆறுதல் தேடணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது ஆறுதலாக கிடைக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய கஷ்டங்களை அவங்க வந்து சந்தோஷமாக தான் எடுத்துப்பாங்க. கேலி கிண்டல் இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மையானது கூட உருவாகும். ஸோ உங்களுடைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் வெளியில் சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதும் கூட. பெரிய பெரிய நோய்களுக்கான அறிகுறிகள் எல்லாம் இருப்பது போல ஒரு பிரம்மை அப்படிங்கிறது இருக்கும். வீணாக நீங்கள் பயந்துட்டு இருக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு அது போல் ஏதாவது ஃபீல் ஆகுது அப்படின்னா உடனடியாக வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வீண் பயம் அப்படிங்கிறது நம்மளைய நிறைய விஷயங்களை வந்து பாதிப்படைய வச்சிடும். இந்த ஆண்டு பிறந்ததுலேருந்து அதாவது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் தான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால் செல்வம் செல்வாக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். வரவேண்டிய பணமும் வந்து கைக்கு வந்துடும். புதுசாக வேலை வந்து கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில கடகம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதற்கான சிகிச்சை முறைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க.
வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு அறை அல்லது தளம் அமைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். அதற்கான அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் கல்யாண பேச்சுவார்த்தை வந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா நல்லபடியாக வந்து முடிவடையும். அதே போல் வீட்டு விசேஷங்களையும் நீங்கள் முன்ன நின்று நடத்தக்கூடிய அளவுக்கு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. மே மாதம் பதினொன்று முதல் வருடம் முடிகிற வரைக்குமே குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் போய் மறைஞ்சிடறாரு. ஸோ இதனால் வீண் செலவுகளால் ஏற்படக்கூடிய சேமிப்புகள் அப்படிங்கிறது கரைய ஆரம்பிக்கும். ஸோ மே மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். அதே போல் யாருக்காகவும் சாட்சி கையொப்பம் வந்து போடாதீங்க. அதுவும் வந்து நிறைய பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். மேலும் இந்த நாட்களில் எதிர்பாராத பயணங்களும் உங்களுக்கு ஏற்படும். உங்களை பற்றி வதந்திகளானது வரக்கூடும். தூக்கம் குறையும். பழைய கடன்கள், பகைகள் இது எல்லாத்தையுமே நினைத்து அப்பப்போ நீங்கள் கவலைப்படுவீங்க. ஸோ இது போல் ஒரு சில விஷயங்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு ஏற்பட இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. நான் மற்றவங்களை நம்பி மட்டும் எந்த விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ண வேணாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தில் கடையை விரிவுபடுத்தி பெரிய முதலீடுகள் எல்லாம் போடலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா வாடிக்கையாளர்களை வந்து நீங்கள் தேவையறிந்து அவங்களுக்காக விஷயங்களை செய்யும் பொழுது நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்க்க முடியும். மேலும் நீண்ட நாட்களாக நினைத்து வைத்திருக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாம் இப்போ நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக வந்து நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ஆண்டு செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கடகம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுமூகமாக இருக்க போகுது. ஸோ இதிலுமே முன் அனுபவம் அப்படிங்கிறது தேவைப்படுது. அனுபவம் வாய்ந்தவங்கள்ட்ட நீங்கள் அறிவுரைகளை எல்லாம் வாங்கிக்கோங்க. அதன் மூலமாக நீங்கள் நல்ல விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே நேரம் வேலையாட்களிடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கரராக வந்து இருக்கணும். அப்போ தான் நல்லபடியாக வேலை வந்து செய்வாங்க. மேலும் இந்த ஆண்டு மெடிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மெட்ரோகெமிக்கல் வகைகளால் நிறைய ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களை எல்லாம் மாற்றி அமைச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களை எல்லாம் கையெழுத்திடுறதுக்கும் வாய்ப்பு எல்லாம் அதிகமாகவே இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரான மேலதிகாரிகள் வேறு இடத்துக்கு வந்து மாற்றப்படுவாங்க. ஸோ இதனால் தள்ளி போயிட்டு இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே வந்து உங்களுக்கு தடையில்லாமல் வந்து கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெரிய பாதிப்புகள் எல்லாம் விலகும். அலுவலகத்திலையும் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மற்றவங்களுடைய விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிட வேண்டாம். கணினி துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தற்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நல்ல ஒரு தலைமை அலுவலகத்துக்கு வந்து மாற்றப்படுவீங்க. சம்பள உயர்வு எல்லாம் பெற முடியும். இந்த நாட்களில் உங்களுக்கு இந்த ஆண்டில் கண்டிப்பாக சொத்துக்கள் சேரும். இது சொத்து சேரக்கூடிய காலம்தான். இருந்தாலும் ஆவணங்களை எல்லாம் சரிபாருங்க. மேலும் இந்த ஆண்டு உங்களுடைய சேமிப்புகளை உயர்வதற்குரிய வழிகளை எல்லாம் ஏற்படுத்திக்கோங்க. சேமிப்புகள் வந்து உயர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வீட்லேயும் நல்ல ஒரு சுபகாரியங்கள் எல்லாம் நடக்குங்க.
மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வயதில் மூத்த பெண்மணிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட நல்ல ஒரு சஜஷன்லாம் வாங்கிக்கலாம். மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடகராசி அன்பர்களே தீர்த்தமிக்க சிறப்புமிக்க தலங்களுக்கெல்லாம் சென்று நீங்கள் தரிசனம் செய்துட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் குலதெய்வத்துக்கு நீங்கள் சிறப்பு வழிபாடு செய்யுங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே போய் முடியும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றதையும் தெளிவாக தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.